Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ். நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம அது போக நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம நேற்று கொடுத்தோம். அதனால ஏ போர்ட்லேயே ஆறாம் நம்பர், ஏன்னா ரெண்டு ரெண்டு ஆறுன்னு ஆடிட்டாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, ரெண்டு ஆறு ஆறுன்னு கொடுத்து அதே நம்பர் அப்படியே ரிப்பீட்டடாக அடிச்சிருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஆறு ஆறுன்னு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதே நம்பர் என்ன பண்ணிட்டாங்க மறுபடியும் இப்போ ரெண்டு ரெண்டு ஆறு. ஓகேங்களா? இந்த மாதிரி மெத்தட், அதாவது நான் என்ன எதிர்பார்க்குறோமோ அதே நம்பர் தான் ஆடுறாங்களே தவிர மாற்றி ஆடுறதில்ல. அதனால தான் நம்ம ஒரு கணக்கு வருதுன்னா அந்த கணக்கு அப்படியே கொடுத்துட்றது. இப்படி தான் வரப்போது, இப்படி தான் வரக்கான வாய்ப்பு. ஏன்னா தெரியும் எனக்கு இப்படி ஆடினாங்கன்னா இப்படி ஆடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நமக்கு என்ன பார்த்தோம், நமக்கு நாலு உங்களுக்கு ஒன்று ஒன்றுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அதை அப்படியே பவர் எடுத்து ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் ஒன்பது ஒன்பது ஒன்றுன்னு ஆடினாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஏழுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ரெண்டு ரெண்டு ஆறுன்னு ஆடிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுதான் உனக்கு பேசிக்காக ஆடுறாங்க இந்த மாதம். அதே மாதிரி நமக்கு திரும்ப கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல மெத்தேடு. சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங் இருந்துச்சு. அது மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க கம்பெனி அப்படின்னு பார்த்தா சொர்ண கேரளா பதினெட்டாம் தேதி சொர்ண கேரளா எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்கேவோட ட்ரா இருக்குது. எஸ்கேல வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. நான் ஜீரோ ஜீரோ அஞ்சுன்னு ஆடினாங்க. ஏற்கனவே ஒரு ரிசல்ட்டே நமக்கு இப்படி தான் வந்துச்சு, ஜீரோ ஜீரோ ஏழுன்னு வந்துச்சு, not not seven, இப்போ not not ஃபைவ்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஒன்று போன வாரம் நமக்கு ஆடினாங்க. போன வாரம் அந்த எஸ்கேஎல் ஆடப்பட்ட நம்பர் என்ன ஐநூற்றி அறுபத்தொன்று ஆடினாங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னன்னா உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வந்திருக்கு பன்னெண்டு. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா போன வாரமே எஸ்கே வந்து சூப்பராக கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவில் இப்போ இன்னைக்கு ஆடினாங்களே இந்த ட்ராவில் வந்து ஆறு ஒன்பது ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஆறு ஒன்பது ரெண்டை மேட்ச் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு என்ன வரும், அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரும் நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, அதுலேயும் வந்து உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எந்திரிச்சு வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ நம்ம எப்படி பார்த்தாலுமே அஞ்சாம் நம்பர் மிஸ் பண்ண முடியாமல் ஓரளவுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் இருக்குது, ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். நாளைக்கு அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு வந்து எட்டு. சரிங்களா? சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு. இதெல்லாம் ரியல் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு உங்களுக்கு ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் வந்து வந்து நமக்கு ஒரு மூணு. இதுதான் ரெண்டாம் நம்பர். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று இன்னையோட முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஆகாமா இன்னையோட முப்பத்தி ரெண்டு நாள், முப்பத்தி ரெண்டு. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் பதினெட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம், இன்றைக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுவும் நமக்கு நாலாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அப்போ நமக்கு அஞ்சாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து ஒரு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்தது எனக்கு எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஆல் போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு நேற்று. சரிங்களா? அப்போ ஒன்று. அதுக்கப்புறம் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங். ஆனால் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது இன்னமும். ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு வந்துச்சுன்னா மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினேழு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நமக்கு பி போர்டில் வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு ஜீரோ. அடுத்து சி போர்டில் வந்து இன்னொரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு மறுபடியும் பிரகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு, ஒரு மூணு ட்ராக் முன்னாடி வந்துச்சு. சரிங்களா? அடுத்து ஜீரோ வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாள் ஆச்சா, ஆறு நாளாக இருக்குது. அடுத்து சி போர்டில் இப்போ தான் ஒன்று. அவ்வளோதான், இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த பெண்டிங் நம்பர்லாம் எடுத்துட்டோம், அவ்வளோதான். சரிங்களா? இதில் வந்து இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம், என்ன நம்பருக்கான ஆட்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி நமக்கு என்ன கொடுத்தாங்க, ரெண்டு ரெண்டு ஆறுன்னு வச்சு நமக்கு இந்த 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 செட்டப்பில் நமக்கு இப்படி கொடுத்தாங்க. அது போக நமக்கு இங்கே என்ன வந்துச்சு, ஒன்பது ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பரை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டாம் தேதி இல்லையா, பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளா போன வாரம் ஆடின மாதிரி இந்த வாரமும் நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஒன்பதாம் நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. ஒரு பதினேழு நாளாக பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க, பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு உங்களுக்கு ரிசல்ட்லேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா, திரும்ப ஒரு ஒன்பதாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஆறாம் நம்பர் கொடுத்தனால திரும்ப ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துங்க. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பர் ஆக்சுவலாகவே வரணும். ஏன்னா இந்த ட்ரா நமக்கு மூணாம் நம்பருக்கான ட்ரா தான். ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே இருக்கிறதுலே குறைஞ்சபட்சமாகவும் இருக்கிறதுலே அதிகபட்சமாகவும் இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் அதுதான்.
சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நமக்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மூணுங்கிற ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிங்க, பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டு எனக்கு அஞ்சாம் நம்பர். ஏன்னா இன்றைக்கே ஒரு அஞ்சாம் நம்பர் தட்டுப்பட்டுருச்சு நமக்கு. சரிங்களா? அது போக போன வாரத்தில் ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ அது ரெண்டையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான நோட்டு இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? இல்லாமல் இருக்காது. ஏன்னா மோட்டிவ் இருந்ததுனால தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் வருது. சரிங்களா? அது போக ப்ளஸ் நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் பத்து நாளாகவும் சி போர்டில் வந்து இருபத்தி ஒரு நாளாகவும் பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் எது இருக்குது அப்படின்னா அஞ்சாம் நம்பர் இருக்குது. இப்போ அந்த அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகமாக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம்? ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வந்தால் ஒன்றாம் நம்பர் வரும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி பன்னெண்டாவது ட்ரா, அதுலேயும் உங்களுக்கு ஒன்று ரெண்டுன்னு மேட்ச் ஆயிடுச்சு. அது போக வந்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்று போன வாரம் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நமக்கு கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அதாவது ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது, அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா நான் இன்னும் ஒன்றும் பெரிய மேட்ச் இல்லைங்க. ஒன்பது நம்பர் பெரிய நம்பருங்க. பெரிய நம்பருக்கு ஆவரேஜாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். பெரிய நம்பர் இதை விட பெரிய நம்பர் போக முடியாது. இதை விட சின்ன நம்பருக்கு தான் வரணும். வந்தால் இதை விட நடுத்தர நம்பர் அஞ்சாம் நம்பருக்கு ஆடலாம். இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு ரொம்ப லாஸ்ட்டு டெப்த்துக்கு போகிறதா ஏதாவது ரெண்டு பாயிண்ட்டு பாயிண்ட் தான் இருக்குது. ஒன்பதுலேருந்து ரெண்டு பாயிண்ட்டு தான் இருக்குது. ஒன்று முதல் பாயிண்ட்டு அஞ்சு, செகண்டு பாயிண்ட்டு ஒன்று. புரியுதுங்களா? ஒன்று அஞ்சு ஒன்பது. புரியுதுங்களா? இப்போ எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா முதல் பாயிண்ட்டுனா இதுலேருந்து ஒரு அஞ்சு நம்பர் தள்ளி, அது இதான், இதுலேருந்து ஒரு அஞ்சு நம்பர் தள்ளி, அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்படி தான் ஆடுவாங்க. இப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பருமே பி போர்டுக்குள்ள சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வர மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வர மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டு எடுத்தீங்க எனக்கு திரும்ப எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ஏன்னா ஆறாம் நம்பர் வர்றப்பெல்லாம் ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது இந்த மாதத்தில் அதிகமாக. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. எங்கெங்கெல்லாம் ஆறாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் ரெண்டாம் நம்பர், எங்கெங்கெல்லாம் ரெண்டாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் ஆறாம் நம்பர். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சார்ட்டு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ரிசல்ட்டும் கொடுத்துட்றேன். எங்கெங்கெல்லாம் வந்து ஒன்பதாம் நம்பர் வருதோ அங்கெல்லாம் ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போ நம்ம கொடுத்துருக்குற நம்பருக்குள்ளே அழகாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கு தான். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கையில் சார்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் சின்ன சின்ன கணக்குக்கு தான். அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி கணக்குகள்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆயிரும் அப்படின்னு. சின்னதாக ஒரு கால்குலேஷன். நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஆறாம் நம்பர் வருது, ஒன்பதாம் நம்பர் பாருங்கள், ஆறு மூணு ஒன்பதுங்கிறது அப்படியே குட்டு குட்டா குட்டு குட்டா வந்து நிற்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அதே மாதிரி உங்களுக்கு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த அதை யோசிச்சு தான் இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கான ஆட்டம் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னங்க ஆ நாலாம் நம்பர் தான் இப்போ ரீசெண்டாக வந்துச்சுன்னா இல்லை, அதுவே கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆல் போர்டில் இப்போ தான் நாலு நம்பர் வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு இப்போ பெண்டிங் லிஸ்ட்டில் வந்துருச்சு. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், இதே பேஸில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர் சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணும். சரிங்களா? நாலாம் ஓ ஒன்பதாம் நம்பர் கொடுத்துடலாமா? ஒன்பதாம் நம்பர் கொடுத்துடலாம். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் மேட்ச் ஆகணும். ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ட்ரை பண்ணி பாருங்கள்.